யாழ்ப்பாணம் அளவெட்டி கூத்தன் சீமாவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொழும்பை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாவித்ரி புண்ணியமூர்த்தி அவர்கள் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற செல்லையா புண்ணியமூர்த்தி அவர்களின் அன்பு மனைவியும் அன்பிற்கரசி, காலம் சென்ற சுந்தரலிங்கம், ஜெயவீரசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கங்காதரன், லிங்காதரன், புவிதரன், நிரஞ்சனா, Dr.மேகலா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கிருபாலினி, துளசிமணி, ரகுணா, சுதாகரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், மகிபன், ருசிபன், அஷ்லி, டேனியா, ஆலியா, அன்யா, ரகுலன், விதுலன் ஆகியோரது அன்பு அப்பம்மாவும், கானவி அவர்களது அன்பு அம்மம்மாவும், Ethan, Lena, Ines ஆகியோரின் அன்பு பூட்டியும், Benjamin, Tamara, கோபிராஜ் ஆகியோரின் அன்பு பாட்டியும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று முற்பகல் எட்டு முப்பது மணி தொடக்கம் பிற்பகல் பத்து மணி வரை பொருளை ஜெயரட்ன மலர்ச்சாலையில் பார்வைக்காக வைக்கப்பட்டு ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் எட்டு முப்பது மணி தொடக்கம் முற்பகல் பத்து முப்பது மணி வரை இறுதிக்கிரிகை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து முற்பகல் பத்து முப்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் கிருணப்பனை பொதுமையானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் கங்காதரன் மூன்று மூன்று ஆறு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு இரண்டு ஐந்து ஐந்து ஐந்து, மகள் மேகலா ஒன்பது நான்கு ஏழு ஆறு நான்கு நான்கு எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து ஏழு, மகன் லிங்காதரன் நான்கு ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று மூன்று எட்டு ஐந்து ஐந்து ஆறு, மகன் புவிதரன் நான்கு ஏழு நான்கு சுழியம் சுழியம் ஆறு ஒன்பது மூன்று இரண்டு இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.